இனிமே வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்கன்னா, மைக்கு நீட்டிக்கிட்டு வராங்கன்னா தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணாம். நீங்கள் தப்பாக நினச்சாலும் I'm sorry, I have to, என் ஆதங்கத்தை நான் கொட்டி தீ தீர்க்கணும். நீங்கள் உள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிடுங்க. ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில், தப்பாக நினைக்க வேணாம், உள்ளார ப்ரெமிசஸ் இல்லாமல் வெளியில் அவங்கவுங்க வண்டி வாகனத்தில் ஏறி வெளியில் போகும்போது நீங்கள் அவங்கள வந்து போய் நீங்கள் வெளியில் கே கே கேட்டுக்கோங்க. அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணாம்னு நான் சொல்ல, வெளியில் கேளுங்க. ஆனால் தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர்ஸ் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோளை விண்ணப்பமாக வைக்கிறேன். உள்ளே மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி உள்ளே வந்து எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள். வெளியில் எடுத்துக்கோங்க. விமர்சனங்கள் கண்டிப்பாக யார் முதல்ல விமர்சனம் போடுறதுன்னு ஒரு போட்டி இருக்கும், அது தப்பே கிடையாது எல்லாரும். ஆனால் நீங்கள் உள்ளே வந்து ஒரு டிக்கெட் வாங்கி நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கருத்தை சொல்லிட்டு அப்புறம் மக்களோட கருத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த வகையில் ஒரு நல்லா இருக்கும். எந்த படத்துக்காக இருந்தாலும் அது நல்லா இருக்கும். ப்ளீஸ் தயவு செஞ்சு, ஏன்னா கண்டிப்பாக ரிவ்யூ வேணும். அந்த ப்ரீதிங் ஸ்பேஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு பன்னெண்டு காட்சிகள் விட்டுருங்களேன், அந்த அது அதுதான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோ உழைச்சிருக்காங்க, அது கண்டிப்பாக வந்து அது ஒரு அந்த வகையில். So thank you thank you very much நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு. And wish you all the very best. எல்லோருக்கும் இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படம் வெள்ளித்திரையில் மிக சிறப்பாக வந்து வெற்றிகரமாக கொண்டாடப்படணும். அதே வகையில் தயாரிப்பாளர் ச சங்கத்துக்கு இன்னொரு விண்ணப்பம் என்னென்னா, கதிரேசன் சார், ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் வந்து ஒரு குழு அமைச்சு வரக்கூடிய புதுமுக தயாரிப்பாளர்களுக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்டோ இல்லை ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டோ எப்படி ரிலீஸ் பண்ணணும், எந்த தேதியில் ரிலீஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ரெகுலேஷன் கமிட்டி மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரே நாள் வந்து பத்து திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அது வந்து எத்தனை காட்சிகள் வருதுன்னு சில தயாரிப்பாளருக்கு தெரியல. எனக்கு நூறு தியேட்டர் வருதுன்னு சந்தோஷமாக ஆஃபி அலுவலகத்தில் உட்காராங்க. ஆனால் நூறு தியேட்டரில் நானூறு காட்சி வருதான்னு தெரியாது, நூறு காட்சி தான் வருது. அது காலை காட்சி ஒம்போதரை மணினா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவே போக மாட்டாங்க எங்கள் என் படம் ரிலீஸ் ஆகும்போது. ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அமைச்சு கொடுத்தா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தியாக இருக்கும். நீங்கள் நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு ஒரு பக்கபலமாக எல்லா திரைப்படத்துக்கும் இந்த திரைப்படம் வெள்ளி வெள்ளிக்கிழமை இத்தனை திரையரங்கத்தில் இத்தனை காட்சிகளில் ரிலீஸ் ஆகுது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சந் சந்தோஷமாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் அஃப்கோர்ஸ் எல்லாரும் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு வரும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி.
சார், இதெல்லாம் நான் என்ன கேட்குறேன், நீங்கள் ரிவ்யூ பண்ணுறதுனால இந்த படம் ஓடுச்சுன்னு உங்களால் சொல்ல முடியுமா? நான் ரிவ்யூ பண்ணதுனால தான் ஓடலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? எல்லாமே பூதாகரமான ஒரு கணிப்பு தான் சார் இது. பட் மக்கள் இங்கே எல்லாம் என்ன முட்டாள்களா என்ன?
கங்குவா சீசன்ல வந்து படம் வந்து கங்குவா வந்து நெகட்டிவா போட்டாங்க. அதுக்கப்புறம்.
அப்புறம் ஒரு பதினோரு படம் வந்து அந்த வார்த்தையை அடுத்து அடுத்து வரலாம். பொன்மாணிக்கம் எல்லாம் எல்லாம் சமுத்திரம் எல்லாம் நல்ல படம் தான். யாரும் ரிவ்யூ எடுக்கல, தேட்டரில் எடுக்காதுன்னு சொல்லி ஒரு எல்லாம் ஒரு ஒன்று பண்ணால அந்த பதினோரு படம் காலி.
ம் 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 சார், இப்போ நீங்கள் ஒரு படம் வந்திருக்குன்னு எப்படி சார் தெரியப்படுத்துறது?
சின்ன படம் தான் எல்லாமே. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க?
இப்போ நீங்கள் ஒரு முகப்புத்தகத்தை எடுக்கிறீங்க. நீங்கள் முகப்புத்தகத்தை வந்து நீங்கள் ஆளுமை பண்ணி வச்சுருக்கீங்க. யார்? மீடியாஸ் ஆளுமை பண்ணி வச்சுருக்கீங்க. அப்படி தானே? ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நீங்கள் மீடியா டேக் ஓவர் பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ நான் விரும்பினாலும் விரும்பாட்டியும் ராஜநடையா RajNett, நான் விரும்பினாலும் விரும்பாட்டியும் RajNett ஏன் என் ஃபேஸ்புக்கில் வருது?
RajNett RajNett ம்
உங்கள் வியாபாரம் நீங்கள் என் ஃபேஸ்புக்கில் வர்றது தான் உங்கள் வியாபாரம். அப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட் டே வந்து ஒரு விமர்சனம் போடுறீங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் எனக்கிட்ட வந்துடுறீங்க. இப்போ நீங்கள் எனக்கிட்ட வராத பட்சத்தில் இப்படி ஒரு படம் வந்திருக்குன்னே எனக்கு தெரியாது.
தொடர்ந்து விஷாலோட கருத்துல எப்படி பாக்குறீங்க இதை?
நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் கொஞ்சம் பேச தெரியாமல் பேசுகிறாரு. என்னன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து சிறிய திரை முதலீட்டாளர்கள் வந்து படம் எடுக்க வரக்கூடாதுன்னாரு இல்லையா?
ம் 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 அவர் சொல்றது கேட்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
பல பேர் ஓடி போயிட்டான். அப்போ நான் அதுக்கு ரொம்ப எகெயின்ஸ்டாக பேசினேன் நான். சார், யார் சொன்னாலும் கேட்பாங்க சார். சார், நீங்கள் என்னென்னா எப்போவுமே கொஞ்சம் உயர்ந்த நிலையில் இருக்கிற உங்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனிப்பாக இருக்கணும், ரொம்ப கவனித்து பேசணும் சார். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் இருக்காருன்னா நீங்கள் நூறு வார்த்தை பேசுனீங்கன்னா அந்த நூறு வார்த்தையை அவர் மூணு நாள் உட்காந்து யோசிச்சு தான் பேசணும். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே இருக்கக்கூடிய எட்டரை கோடி பேர் மக்களுடைய தலைவன்.
ம்
அந்த மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு உனக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்கிறப்ப நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் ரொம்ப கவனித்து பிரயோகப்படுத்தணும்.
அதுதான் இது கேட்குறேன்னா, இப்போ பெரிய பெரிய திருப்பூர் சுப்பிரமணியன் அவர் சொன்னாரு, அதுக்கப்புறம் பாதி சினிமாவே இல்லாமல் போச்சு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து நீங்களே சரி பண்ணிக்கலாம் ஒரு காலகட்டம் நம்ம விட்டுறாங்க. அது திருப்பி திருப்பி அவர் எப்படி பாக்குறீங்கன்றாரு தான்.
சார், ரொம்ப சிம்பிள் சார். இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிற எதுவுமே யாராலையும் ஏற்படுத்தப்பட்டதில்லை. நீங்கள் விமர்சனம் பண்ணால் தான் படம் ஓடுங்கிறதோ, நீங்கள் விமர்சனம் எடுக்கிறங்கிறது இன்றைக்கி நேரத்தான் நடக்குது. ஆனந்த விகடன் விமர்சனத்தை பார்த்தா நாங்கள் படம் பார்க்கவே ஆரம்பித்தோம். அதெல்லாம் தடுக்க முடியாது சார். அதுதான் ஃபார்மேட்.
ஆச்சா, அவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சேனல் விமர்சனம் பண்றது ஓகே, பப்ளிக்கை வந்து நீங்க கேட்கறது தான் வந்து ரொம்ப தோல்வியாகுதுன்றாங்க. பப்ளிக்கிட்ட வாங்குறது தான் நீங்க படத்தை கெடுக்குறேன்றாங்க. அதுதான் ஏத்துக்க முடியாது இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க தான் கேட்குறேன்.
அப்படி இல்லை சார்,
பப்ளிக் போயிட்டு தான் வந்து நீங்க பண்ணாதீங்க, முழுக்கமும் பண்ணாதீங்கன்ற அதை தான் நான் கேட்கறேன். திருப்பி திருப்பி பப்ளிக் வந்து படம் காசு கொடுத்துட்டு வரான், அவனை கருத்து சொல்ற நான் எடுத்து போடுறேன், அவ்வளவுதானே.
இது இது அவ்வளோதான்.
இதுக்கு ஏன் வந்து பப்ளிக் போயிட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? அதை தான் கேட்கறேன். அதே
எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு சார். இன்னொன்று சார், நீங்கள் பத்திரிகையை தடுத்தா பத்திரிகை செய்யாமல் விட்டுருமா? பத்திரிகையெல்லாம் தடுக்க முடியாது சார். நீங்கள் உங்கள் கண்டனத்தை வந்து தெரிவிக்கலாம். அதை கூட எப்படி தெரிவிக்கலாம்னா, உங்களுக்கும் பத்திரிகைக்கும் பெரிய தொடர்பு இருக்குல்ல, சினிமாவுக்கும் பத்திரிகைக்கும் பெரிய தொடர்பு இருக்குது.
ம்
நீங்கள் சினிமாக்காரர்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க, பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒன்றா சேருங்க, டிஸ்கஸ் பண்ணுங்கள், அதில் ஒரு ரிசல்ட் வரும்ல.
ம்
அதை வேணால் நீங்கள் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, நாங்கள் ஒன்று சொல்லுவோம், அதை ஆர்கனைஸ் பண்ணுங்க. ஆனால் எடுத்தோடனே பத்திரிகைக்காரர்களின் எதிரிகள்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்ந்துட முடியுமா? ஸோ அது தப்பு சார். அது இங்கே இருக்க எல்லாத்துக்கும் ரிசல்ட் டிஸ்கஷன் தான் சார்.
சார், ஒரு கருத்து என்னன்னா, தேட்டருக்குள்ள தேட்டர் வாசல் எடுங்க, தேட்டர் வாசல் நெகட்டிவ் போட்டா ஒத்துப்பாங்களா?
ஆ
அவங்க பேசுறது தான் வெளியே வந்து பேச போறோம். அதுதான் கேட்கறேன் எப்படின்னு. அது
அப்படி பார்த்தா விமர்சனங்கிற தேட்டரில் வச்சு பண்ணுறான், வீட்டுக்குள்ள ரூமில் வச்சு தான் பண்ணுறான். அப்புறம் விமர்சனத்தையும் தானே வேணாங்கிறீங்க.
அவங்க மெயினா பப்ளிக் போயிட்டு வந்து தேட்டருக்குள்ள எடுங்க, வாசல் வச்சிருங்க. அது என்ன கேட்டகரி? வாசலுக்கும் உள்ள வச்சு எடுக்கிற கேட்டகரி தான் கேட்கறோம் நம்ம.
சார் அவ்வளோதான் சார் புரிதல். நம்ம என்ன பண்ண முடியும்?
விஷாலுக்கு அதான் புரியுது.
நீங்கள் எங்கே வேணா வச்சு எடுங்க, நல்லா படம் ஓட போகுது, நல்லா இல்லைன்னா ஓடாது. ஆனால் என்னென்னா சார், இதில் ஒன்றே ஒன்று மட்டும் இருக்குது. பத்திரிகையோ இல்லை விமர்சகர்களுக்கோ என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த சிறிய திரைப்படங்கள் வரும்பொழுது அந்த படத்தின் மேலே கவனமே இருக்காது. அந்த படத்தை கவனப்படுத்துறதுக்கு மக்கள் யாரை நம்புறாங்கன்னா ப்ரெஸ்ஸை நம்புறாங்க. அப்போ அவங்க எப்படி நம்புறாங்கன்னா, ப்ரெஸ் ஒரு நாள் இந்த சின்ன படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம போய் பார்க்கலாம் நம்புறாங்கல்ல. அந்த நம்பிக்கை இருக்கிறத மட்டும் உடச்சிடாதீங்க. சிறிய திரைப்படங்களை வாழ வைக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸ்டார்ஸோட ஸ்பேஸை நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் எப்படி எடுத்துப்பேங்கிறது வேறு மாதிரி எடுத்துப்பேன், நீங்கள் வேறு மாதிரி எடுத்துப்பீங்க. ஸோ அவங்க சார் வசதியாக இருப்பவனுடைய வாய் வேறு பேசும் சார், ஏழையுடைய வாய் வேறு பேசும் சார். அதனால நம்மளாம் ஏழை சினிமாக்காரனுங்க. அதனால் இவர் வரக்கூடிய சின்ன சின்ன திரைப்படங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. நீங்கள் தேட்டர் உள்ளே போய் எடுப்பீங்களோ வெளியே வந்து எடுப்பீங்களோ, ஆனால் படத்தை ஓட வச்சிடணும், அவ்வளோ.
இந்த மேடையில் தான் இங்கே கமலா தியேட்டரில் நடந்த ஒரு நிகழ்வில் விஷால் சார் சொன்னார், மூணு நாட்கள் வந்து ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தியேட்டரில் ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படின்னு. நான் அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி ரிவ்யூஸ் வரலனாலே மக்கள் வந்து படம் வந்ததான்னு கூட தெரியாது. அதனால் அது நம்ம கேட்கக்கூடாது. கண்டிப்பாக ரிவ்யூ வந்து நம்ம படத்துக்கு வேணும். நம்ம படத்துக்கு திரையரங்குலையோ இல்லை வெளியிலையோ இல்லை எங்காவது ரிவ்யூஸ் கண்டிப்பாக வேணும். It's Prashanth மாதிரி மிகப்பெரிய ரிவ்யூஸ் எல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஒரே ஒரு தான், கொஞ்சம் கனிவாக ரிவ்யூ பண்ணுங்க, அவ்வளோதான் கேட்டுக்கிறோம். கொஞ்சம் கனிவாக, கொஞ்சம் பேலன்ஸ்டாக, கொஞ்சம் சப்போர்ட்டிவாக. ஏன்னா ஒவ்வொரு வாரமும் ஐந்து படங்கள் பத்து படங்கள் வர இந்த தமிழ் சினிமாவை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கும் இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கு. அந்த தயாரிப்பாளர்கள் ஒரு நிமிஷம் யோசிங்க, அந்த தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க. இப்படி ஒரு நம்ம வந்து மொத்தமாக டேமேஜிங்காக சொல்லிட்டோம்னா அந்த தயாரிப்பாளர் ஒட்டு மொத்தமாக அவருடைய இழப்பை, அதாவது மொத்த பணமும் போயிடுமே அப்படின்ற ஒரு மனசாட்சியோட கொஞ்சம் கனிவோட அந்த படத்தை வந்து உங்களோட பொதுவான ஒரு விமர்சனம் பண்ணுங்க, கண்டிப்பாக விமர்சனம் பண்ணுங்க. இது வந்து நான் ரிவ்யூஸ் மட்டும் சொல்லலை, இங்கே வெளியில படம் முடியும் போது வெளியில வர ஆடியன்ஸ்க்கும் அதை தான் சொல்கிறேன். ஒரு நடிகரையோ தயாரிப்பாளரையோ இல்லை ஒரு டைரக்டரையோ வன்மத்தோட டார்கெட் பண்ணி பண்ணுற ரிவ்யூஸ் மட்டும் பண்ணக்கூடாது. மற்றபடி எல்லா ரிவ்யூஸும் வரணும். எப்படி வந்து ட்ரெடிஷ்னல் மீடியா என்றைக்குமே நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா ட்ரெடிஷ்னல் மீடியாவும் அவ்வளோ நம்புகிறோம். எல்லா ட்ரெடிஷ்னல் மீடியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயாரிப்பாளரையோ ஒரு இயக்குனரையோ நடிகரையோ காயப்படுத்த மாட்டாங்க. எந்த பத்திரிகையும் எந்த ஊடகமும் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் மீடியா மட்டும். நான் ட்ரெடிஷ்னல் மீடியா சொல்கிறது பத்திரிகை, அப்புறம் மேகசின், இவங்கெல்லாம் சேர்த்து சொல்கிறேன். எல்லோருமே அந்த ஆன்லைன் போர்ட்டல் கூட சேர்த்து சொல்கிறேன். அவங்க எல்லாருமே இருபது வருஷம் முப்பது வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா ஊடகங்களுமே பார்த்தீங்கன்னா கனிவோட தான் பண்ணுவாங்க. அது கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அந்த வார்த்தையில் அப்படி ஒரு சுகர் போட்டு சரி ஓகே அவர் பாவம் தட்டி கொடுப்போம், மொத்தமாக ஒழிஞ்சிருப்பார் அப்படின்ற ஒரு அது ஒரு நம்பிக்கையோட அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல, அந்த ஒரு ரிவ்யூ எல்லா ஆன்லைனில் பண்ணுற ரிவ்யூஸ் எல்லாருமே பர்டிகுலராக யூடியூப் ரிவ்யூஸ் பண்ணாலே போதும். அதே மாதிரி வெளியில் தியேட்டருக்கு வந்து பேசுகிற எல்லாருமே அதே மாதிரி ரிவ்யூ பண்ணாலே போதும், தமிழ் சினிமா நல்லபடியாக இருக்கும். மற்றபடி ரிவ்யூ பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணனா மக்களுக்கு தெரியாது இந்த படம் வந்திருக்கா இல்லையான்னு தெரியாது. எல்லாருமே ரிவ்யூ பண்ணணும், எல்லா ஊடகங்களும் ரிவ்யூ பண்ணணும். படங்களை வந்து நல்ல படம்னா உடனே ரிவ்யூ பண்ணி சப்போர்ட் பண்ணி அந்த படத்தை பெருசாக்கணும். கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்குது இல்லை ரொம்ப பேடாக இருக்குது அப்படின்னா ஒரு நாள் தள்ளி அப்படி இப்படி ஒரு டிலே பண்ணி போட்டிங்கன்னா கொஞ்சம் கனிவாக இருக்கும். இல்லைன்னா பேசும்போது கொஞ்சம் கனிவாக பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுதான் ரிவ்யூ.
விஷால் சார் வந்து தேட்டரில் வந்து ரிவ்யூ எடுக்கிறது வேணான்னு சொன்னார்.
மூணு நாள் கழித்து எடுத்துக்கலான்னாரு. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா தேட்டருக்குள்ளே வந்து வெளியே வராங்கல்ல, வெளியே வரவங்க வந்து உணர்ச்சி வசப்பட்டு வருவாங்க. ஒன்று ஆகா சூப்பர், இப்போ இப்போ இந்த மாதிரி படம் பார்த்ததில்ல வேறு லெவலும்பாங்களே, அதுவும் பொய். அதே மாதிரி சிலது படம் பிடிக்கலன்ட்டு ரொம்ப மொக்க வேஸ்ட்டு குப்பைன்னு சொல்கிறாங்களே, அந்த இதுவும் பொய். ஏன்னா தேட்டருக்கு வெளியே வரும்போது ஒரு எமோஷன் வருவாங்க. நீங்கள் அப்போ போய் மைக்கு நீட்டு கேட்கும்போது அது எம் ஒன்று நல்லா இருந்தாலும் ஓவராக சொல்லுவாங்க, நல்லா இல்லைனாலும் ஓவராக இறக்கி சொல்லுவாங்க. ஒரு விமர்சனங்கிறது படம் ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து படத்தை ஓ ம பிகினிங்லேருந்து எண்டு வரை ஓட விட்டு அதை பற்றி பேசுகிறது, நிறைய குறைகள் பேசுகிறது தான் விமர்சனம். நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னா, இப்போ இந்த ஜல்லிக்கட்டு இப்போ அவுத்து விடுவாங்க தெரியுமா, காலை உள்ளே. யூஸ்ஃபுல்லாக வீட்டில் இருந்து இப்போ மாட்டு தொழுவத்தை திறந்து விட்டு அதை வெளியே அனுப்புறதுக்கும், இந்த ஜல்லிக்கட்டு அப்போ சுற்றி அந்த சவுண்டுலாம் போட்டு மேளதாளத்தோடு அதை வெளியே விடும்போது அது வேறு எகிரிட்டு வரும். அது அது நார்மல் இருக்காது ஜல்லிக்கட்டு காளை. அது மாதிரி தான் தேட்டர்லேருந்து வெளியே வரும்போது அது உங்கள் ரசிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க, சாதாரண நிலையில் இருக்க மாட்டாங்க. நீங்கள் அப்போ போய் மைக்கு நீட்டிட்டு எப்படி இருக்குன்னா, அதான் சார் ரொம்ப மோசம்பாங்க, இல்லைன்னா தூக்கி வச்சு லே வேறு லெவல் அப்படிம்பாங்க. அதனால் இந்த இது நான் சொல்கிறது விமர்சனம் தேவை படத்துக்கு. அது நிதானமாக நீங்கள் நிறை குறைகளை எடுத்து வச்சு நாகரிகமாக சொல்கிறதுக்கு தான் மீடியாக்கள். அரசியலும் சரி சினிமாவும் சரி, அது விமர்சனத்துக்கு உட்பட்டது. அது விமர்சனத்தை தாங்கிக்காதவங்க அரசியலுக்கு வரக்கூடாது, சினிமா எடுக்கக்கூடாது. ஆனால் எதாக இருந்தாலும் விமர்சனம் நாகரிகமாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும். இந்த தியேட்டரில் வெளியே வரும்போது மைக்ரேட் பண்ணுறதுல அது ஒரு அந்த படத்துக்கு கொஞ்சம் மைனஸ் ஆயிரும். அதனால் விஷால் சொல்கிறது கரெக்டு தான். இல்லை இல்லை, ரிவ்யூ வேணும். நாங்கள் சொல்கிறது விமர்சனம் பண்ணும்போது ரிவ்யூ பண்ணால் தான் அந்த படம் வந்தது மக்களுக்கு தெரியும். அதுதான் மீடியாக்கள். அப்போ அதுக்காக அந்த மீடியாக்களோட வேலை அதுதான், அதை நாங்கள் மதிக்கிறோம். இல்லைன்னா நாங்கள் மீடியா இல்லைன்னா நிறைய படம் வெளியே தெரியாமல் போவோம். இப்போ நிறைய நிறைய சின்ன படங்கள் வந்து பெரிய வெற்றி அடைஞ்ச காரணமே ஃபஸ்ட்டு மீடியாக்கள். இப்போ ரசி ஒரு ரசிகரோட அந்த கருத்தை கருத்து பதிவை மீடியாக்கள் தான் லட்சம் பேருக்கு நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. அப்போ இது மீடியாவோட மிகப்பெரிய சேவை சினிமாவுக்கு. இது வந்து எங்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய சப்போர்ட் எங்களுக்கு மீடியாக்கள் தான். அது தப்பே சொல்லலைன்னா நான் சொல்றது விமர்சனம் வேறு. இந்த இந்த மாதிரி ஒரு பப்ளிக் வெளியே வரும்போது, ஏன்னா சிலருக்கு வந்து சில ஹீரோக்களை பிடிக்காது, அவங்க படம் பார்க்க வருவாங்க. வெளியே வரும்போது அவங்க படம் ஓடக்கூடாது, நல்லா இருக்கான்னு பிடிக்காது அவங்களுக்கு. அவங்க ம அவங்க மனநிலைக்கு அவங்க விருப்ப வெறுப்புக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அதை பதிவு பண்ணி போட்டுட்டு இருந்துச்சிங்களே சரி வராது. அதே மாதிரி சில படம் சில ஹீரோட ரசிகராக இருப்பார், படம் குப்பையாக இருக்கும், உட்காந்து பார்க்க முடியாது. அவர் என்ன பண்ணுவார், மைக் நீட்டும்போது எங்கள் தலைவன் பின்னிட்டார், இது மாதிரி படம் இல்லவே இல்லைம்பாரு. உண்மையா அது? இது நீங்கள் அந்த மனநிலை வந்து வேறு நிலைமை இருக்கும், அது பதிவு பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து பாதிக்குது படத்தை. ஒரு ரசிகர் வந்து வெளியே வந்துட்டு ஓவராக படம் குப்பை, அது பார்க்காதீங்க, ஐயோ தேட்டருக்கு வந்துடாதீங்க அப்படிலாம் சொல்லும்போது கேட்குறவனுக்கே அந்த படம் போயிடக்கூடாதுன்னு ஒன்று தோணும். அது உண்மை இல்லைங்கிறது எப்படி தெரியும்?
அவருக்கு அவர் அந்த அந்த ஒரு ரசிகர் மனநிலை வந்து ஏன் மனநிலை இருக்க முடியாதுல்ல. அது மாதிரி எனக்கு தேட்டருக்கு வெளியே வரும்போது ஃபேன்ஸோ அந்த மக்களோட இதை பதிவு பண்ணி அதுதான் விமர்சனத்துக்கான அத்தாரிட்டின்னு தயவுசெய்து முத்திரை குத்திடாதீங்க. நிறைய மீடியாக்கள் இருக்குது, படத்தை பாருங்கள், நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் அழகாக உட்காந்து படத்தை பற்றி நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். அது தப்பாக இருந்தால் தப்புன்னு சொல்லுங்கள், ரைட்டாக இருந்தால் ரைட்டுன்னு சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் நாகரிகமாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.